வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எலுமிச்சம்பழத்தை வச்சு நம்மளுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணிக்கிறதுக்கான வைத்திய முறைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பழத்தை வச்சு நம்ம இவ்வளோ பிரச்சனைகள் நம்மளுக்குள்ளே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணிக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக உண்டு. ஏன்னா அந்தளவுக்கு சக்தி வாய்ந்தது இந்த எலுமிச்சம்பழம். வைத்தியத்துக்கும் பயன்படுத்தலாம், ஆன்மீக ரீதியான பலன்களும் நிறைய வச்சிருக்குது. இப்போ இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு எதை எதை நம்ம செய்யலாம் அப்படின்னு நம்ம பார்ப்போம். இப்போ இந்த கை கால் எரிவு, கை கால்லாம் எரிவு ஏற்படுது சில பேருக்கு, எரிச்சலாக இருக்குது, எனக்கு கை உள்ளங்கை எரிச்சல் ஏற்படுது, உள்ளங்கால் எரிச்சல் ஏற்படுது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த எலுமிச்சம்பழத்துடைய சாறை வந்து அந்த எரிச்சல் இருக்கக்கூடிய பகுதியில் தடவுறதுனால நம்மளுக்கு அந்த எ எரிச்சலுங்கிறது குறையும். ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா வாய்க்கசப்பு. இந்த வாய்க்கசப்பு உள்ளவங்க இந்த எலுமிச்சம்பழச்சாறை சுவைச்சா போதும், அதோடைய அந்த வாய்க்கசப்புங்கிறது சரியாயிடும். அடுத்த விஷயம் தலைவலி. தலைவலி உள்ளவங்க இந்த எலுமிச்சம்பழச்சாறை நெத்தியில் தேய்க்க அந்த தலைவலி சரியாயிடும். அடுத்தது வாய் புண்ணு. இந்த வாய் புண்ணுக்கு எலுமிச்சம்பழச்சாறும் சம பங்கு தண்ணி கலந்துக்கணும். கலந்துக்கிட்டு வாய் கொப்பளிச்சா இந்த வாய் புண்ணு வந்து நம்மளுக்கு குணமடையும். இந்த குளவிக்கடி, தேனி, தேள் இவங்களை இந்த இதெல்லாம் இதோடைய விஷங்கள் நம்மளுக்கு வந்து ஏறாமல் இருக்கணும்னா அந்த கடிவாயில் வந்து இந்த எலுமிச்சம்பழத்தை அறுத்து அந்த கடிவாயில் நம்ம தேய்க்க தேய்க்க அந்த விஷத்தன்மையை வெளியாக்கிடும். அதோட பிரச்சனைகளும் நம்மளுக்கு ஒன்றும் பண்ணிடாது. அடுத்ததாக பார்க்க போனீங்கன்னா வாந்தி, மயக்கம், குமட்டல் இந்த மாதிரி இருக்கும்போது இந்த எலுமிச்சஞ்சாறை வந்து நம்ம சாப்பிட்றதுனால நம்மளுக்கு அந்த பிரச்சனைகள் சரியாகும். ஊறுகாயை கூட பயன்படுத்திக்கலாம். எலுமிச்சங்காய் ஊறுகாய் இருந்துச்சுன்னா அதுவும் நம்மளுக்கு அதை சரி பண்ணும். அடுத்தது வந்து ஒரு பாதி எலுமிச்சம்பழத்தை எடுத்து தலையில் நல்லா உச்சந்தலையில் தேய்ச்சி கொஞ்சம் நேரம் இருந்து அதுக்கு மேலே குளித்தா நம்மளுக்கு வந்து இந்த பேன் பொடுகு, தலையில் சேர்ந்துருக்கக்கூடிய அந்த முடியில் சேர்ந்துருக்கக்கூடிய அழுக்குகள் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு சரியாயிடும். பித்த உபாதைகள் குறையும். நம்மளுக்கு பித்தங்கள் இருக்குல்ல, அந்த பித்த உபாதைகள் வந்து நம்மளுக்கு குறையும். மூட்டு வலி உள்ளவங்களுக்கு வந்து வெந்நீரில் இந்த எலுமிச்சம்பழத்தை கலந்து சாப்பிட்றதுனால இந்த மூட்டு வலி குறையும். ஏழு நாள் சாப்பிட்ணும். ஏழு நாள் சாப்பிட்டாலே நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். ஒரு நாளைக்கு காலை மாலை ரெண்டு நேரமும் ஒரு ஏழு நாளைக்கு சாப்பிட்டா அந்த மூட்டு வலியிலேருந்து நம்மளுக்கு கொஞ்சம் நிவாரணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது வாயு பிரச்சனை. வாயு பிரச்சனை இருக்கிறவங்க வந்து மோரில் வந்து எலுமிச்சம்பழத்தை தகுந்த அளவு கலந்து சாப்பிடணும், உள்ளுக்கு சாப்பிடணும். இந்த மாதிரி சாப்பிடையில அந்த வாயு பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்கு வரும்.
அப்புறம் அந்த மலச்சிக்கல், அது அந்த மாதிரியான மலச்சிக்கல் இருக்கக்கூடியவங்களுக்கு எலுமிச்சம்பழத்தை வந்து வெந்நீரில் கலந்து மூணு வேளை சாப்பிட்டா இந்த மலச்சிக்கலுங்கிறது நம்மளுக்கு சரியாகும். இப்படி எல்லா விஷயங்களுமே நம்மளுக்கு வந்து இந்த எளிமையான விதத்திலேயே கிடைக்கிது. எலுமிச்சம்பழத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய பொருட்செலவுகள் இல்லாமல் எளிமையாக நம்ம பயன்படுத்திக்கலாம். அடுத்தது இந்த பல்லில் வந்து சில பேருக்கு கரை சேர்ந்து போயிருக்கும். பல்லில் கரை சேர்ந்துருக்கும், ஒரு மாசாக தெரியும் பார்க்குறதுக்கு. அதாவது மஞ்சள் நிறத்தில் என்னத்தை பல் தேய்ச்சாலும் ஒரு அந்த வெண்மை இல்லாத ஒரு தன்மையாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இந்த எலுமிச்சம்பழத்தோலை காய வச்சு சூரணம் பண்ணிக்கணும். அதாவது நல்லா பவுட்ராக சலிச்சு எடுக்கிற அளவுக்கு பவுட்ராக்கிக்கணும். அதோட கொஞ்சம் உப்பு உப்பை வந்து நடத்தி தூளாக்கிக்கிடுங்க. இதை ரெண்டையும் ஒன்றா கலந்து வச்சுக்கிட்டு பல் தேய்ச்சிக்கிட்டு வரணும். தொடர்ச்சியாக பல் தேய்ச்சி வந்தோம்னா அந்த பல் வந்து நல்லா வெண்மையாயிடும். வாயில் இருக்கக்கூடிய அந்த துர்நாற்றம்லாம் வந்து நம்மளுக்கு சரியாயிடும். இந்த மாதிரி எளிமையான விஷயங்கள் பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக எல்லாம் நல்லா இருக்கும். மேலும் இந்த மாதிரியான ஒரு தகவலோட இன்னொரு பதிவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.